வணக்கம், நான் Sivakumar, Germany இலிருந்து. இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து ஒரு கார் ஃபேக்ட்ரிக்கு காலை சாப்பாடும் மத்தியான சாப்பாடும் செய்ய போகிறேன். இப்போ உங்களுக்கு காலை சாப்பாடு எப்படி செய்தனா அப்படி அவைக்கு போட்டு கொடுக்குறேன்ட்டு காட்டுறேன். அது போக புறா மத்தியான சாப்பாடு மத்தியான சாப்பாடு எடுக்க இல்லாத நான் அவைக்கு பக்கத்தில் நிற்பேன். அதால் அடுத்த முறை உங்களுக்கு காட்டுறேன். இந்த காலை சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு கா காட்டுறேன். மற்றது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscripe பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்படின்னா தான் அடுத்த வீடியோ நான் விடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நன்றி. இந்த ஃபேக்ட்ரிக்கு தான் இப்போ வேலை செய்ய போகிறேன். இது வந்து கார் ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற ஃபேக்ட்ரி. அந்த ஜேமனில் கீசன் என்ற இடத்துல இருக்குது. இது பேன்பால். உள்ளே போனோன்னே எப்படி இருக்குமான்னு பார்ப்போம். உள்ளுக்கு சரி, இங்கே தான் இந்த சமைக்க போகிறேன். கீழே கார் வேலை செய்கிற இடம். இதால் போனான்னா இப்படி இதுக்குள்ள போய் இதுக்கெல்லாம் அவ இருக்க போயினா வந்து கதைக்கிறது. இதெல்லாம் கான்ஃபரன்ஸ் நடக்கும். இதில் அவன் நின்று கதைக்கிறது, கதைச்சு கதைச்சு சாப்பிடுவேன். இப்போ நான் செய்கிற புருஷத்துக்கு அவன் நின்ற நிலையிலே சாப்பிட்றதுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ நான் வேலை செய்கிறது போம். இதுக்கெல்லாம் நான் வேலை செய்ய போகிறேன். இதில் கஃபே கோக்கம் பண்ணுறேன். கஃபே இது Getränke, also Cola, Fanta, Wein. So இதெல்லாம் இப்போ காலையில் குடிப்பினோம். இதுக்கெல்லாம் மத்தியான சாப்பாடு சமைக்க போகிறோம். இதுக்குள்ள சூப்பு குடிக்கிறாங்க.
இங்கே போகிறேன். இங்கே எல்லாம் வச்சிருக்கிறேன். அப்புறம் சாப்பாடு சமைக்கிறதுக்கு கொண்டு வச்சிருக்கிறேன். இப்போ காரால் இறக்கி வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இதைத்தான் எல்லாம் ஆஃப் பண்ண போகிறேன். ஸோ இதில் நாங்கள் இருக்கிற இடமாவே இது ஒரு பெரிய கார் கம்பெனி. இது கார் ஏற்றுமதி செய்கிற இடம். அவைக்கு தான் இப்போ சமைக்க போகிறோம். ஸோ இப்போ ஒன்பது மணிக்கு வந்தால் அவ இதுதான் சாப்பிடுவேன். அவ நிற்க இதை கொண்டு கொடுப்போம். மினி குரோசான், இது குரோசான் சொல்கிறோம், ஃப்ரான்ஸ்காரத்தை குரோசான். இது வந்து அப்பிள் போட்ட அப்பிள் டாசன். இது மண்டு டாசன்னு சொல்கிறது, தமிழில் தெரியாத சொரை. இது வந்து அவ நிற்க அந்த சர்வீஸ் செய்கிற ஆட்கள் மேட்ச் பொம்பளை வந்து அவைக்கு சர்வீஸ் பண்ணுவான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. ஸோ இது வந்து இப்போ இது செய்து வச்சிருக்கிறேன். இது வந்து பத்து மணிக்கு, அது ஒம்பது மணிக்கு, இது வந்து பத்து மணிக்கு அவன் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரூட் சலாட், கூபன், இது வந்து சன்விச், மரக்கறி, இது இறைச்சி, அது மாட்டு இறைச்சி. இது வந்து லவுக்கணுன்னு சொல்கிறேன். இங்கே லவுக்கனுக்கு கேஸை வச்சு செய்திருக்கிறேன். கேஸை கேஸை சலாட் வச்சு செய்திருக்கிறேன். இது வந்து அவை இருக்க அவைக்கு ஒரு டெல்லர் கொடுப்போம். Good morning. அப்புறம் அவ இருக்கிற இடத்துல இந்த குடி வகையில் வைப்போம். கோலா, தண்ணி, ஆப்பிள் சாஃப்ட் எல்லாம் வைப்போம். பேண்டா எல்லாம் வைப்போம். இதெல்லாம் அவள் காலையில் சாப்பிட்றது. ரெண்டு மூணு சாப்பாடு சாப்பிடுவோம். அப்புறம் இதுக்கு பிறகு மத்தியான சாப்பாடு, பிறகு கூகுன், காஃபியோட கூகுன் எல்லாம் கொடுப்போம். நீங்கள் வந்து சாப்பிட போகிறீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆ ம் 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 டேஸ்ட். அடுத்தவங்க செய்ய உங்களை வந்து ஆரம்பிங்க. இப்போ நான் காஃபி குடிக்க போகிறேன். ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு காஃபி ஒன்று குடிச்சிட்டு வேலை செய்ய போகிறேன்.
கொஞ்சம் குளிராக இருக்குது, காஃபி குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ம் இது வந்து டச்சு காஃபி, ஜேமன் கருத்த காஃபி. இதில் இருந்து வெளியில் பார்த்து பார்த்து குடிக்கிறோம். உங்களுக்கெல்லாம் சாப்பிடணும் போல இருக்குது, ஒன்றும் செய்யலை. அது சாப்பாடு.
So, da haben wir Sie, war unser Küchenchef bei der Vorbereitung.
Ja.
Der Vorbereitung von einem kleinen exklusiven Catering. So, Siva, was machst du da jetzt?
Jetzt mache ich hier kommt Suppe rein.
Ja, was haben wir für eine leckere Suppe heute?
Heute machen wir eine Bärlauchsuppe, sehr leckere Bärlauchsuppe.
Ah.
Hier kommen Kalbäckchen mit Polenta und Esalatensoße und Brokkoligemüse.
Oh, sehr lecker. Das wird auch alles im Flying serviert. Das bedeutet kleine, kleine Häppchen, die man aus der Hand essen kann.
Genau, Flying Service. Genau. Hier kommt Fisch, das Fisch, also Saibling mit Polenta und Karottengemüse.
Ja. Ja, sehr lecker.
Hier machen wir vegetarisches Essen, also Steinpilze und so weiter und andere Sachen.
Ja.
Ja, dann kommt Dessert,
Dessert gibt's einen Schoko-Brownie.
Schokobrownies.
Wo sind die?
So, hier gibt es Dessert. Das habe ich alles vorbereitet. Da kommt Schokobraun.
Ah. <laughs>
Das ist eine Lolli gibt's.
Ah.
Kann man sehr lecker gut essen.
<laughs>
Hier ist auch so. Auch kommt auf den Teller.
Oh.
Kann man essen. Sehr lecker. Dann kommt auf den Teller, machen wir ein bisschen, bisschen Obst ausgarnieren.
Ja.
Himbeeren, Brombeeren, Erdbeeren, außenrum.
Erdbeeren.
Das ist sehr lecker. Ja, genau. Das machen wir alles später.
Ja, und jetzt wird erstmal, jetzt, jetzt haben wir erstmal das Frühstück vorbereitet.
Genau, Frühstück vorbereiten.
Frühstück, Fünferlei, wird alles für jeden Gast eingedeckt. Da hinten die kleinen Mundstückchen, die kleinen äh, Frühstücksstückchen, gleich im Flying noch.
So, wenn ist alles fertig, dann wenn anfangen kochen, dann nochmal zeigt ihr alles wie kochen, ja?
Ja, sehr gut.
வந்து நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். அவைக்கு வந்து ஒரு ஃபிங்கர் ஃபுட் மாதிரி தான் அவ நின்ற நிலையில் சாப்பிட்ற சாப்பாடு இன்றைக்கு செய்ய போகிற மத்தியான சாப்பாடு. இப்போ காலை சாப்பாடு செய்து முடிஞ்சது. இப்போ இந்த கிளாஸில் வந்து சூப்பு, அது அதாவது பேர்லா சூப்பு சூப்பு அதுக்கு மேலே பால் பால் நுரை வந்து வனிலா போட்டு மில்க் சாவம்னு சொல்கிறேன், அதுவும் கொடுக்க போகிறோம். பேர்லாப் சூப்பு மில்க் சாவம் இந்த கிளாஸில் வந்து எல்லாம் குடிக்கணும். பிறகு இது வந்து அந்த ரச்சிக்கு சோஸ், இது வந்து மீன் சோஸ், ஃபிஷ் சோஸ், இது வந்து ஸ்பார்க்கிள் சோஸ், இது வந்து இந்த தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் வாட்டி வச்சிருக்கிறேன் டெக்கரேஷனுக்கு. இதுதான் அந்த மில்க் சாவம், அந்த பால் நுரை. இது வந்து துருபிள் சோஸை அந்த ஞொக்கிக்கு. இது வந்து பேர்லாப் சூப்பு. இதுதான் இந்த பேர்லாப் சூப்பை. இந்த பேர்லாவுக்கு நான் இப்போ சூப்பு காய்ச்சிருக்கிறேன். இப்போ பேர்லாவுக்கு அந்த குறாய்த்தர் அந்த மூலிகை போட்டால் கரத்துக்கு போகும், ப்ரௌனாக வந்துடும். அதால் ரொம்ப அரைச்சி வச்சிருக்கிறேன். கடைசி அது சூப்பு கொதிச்சா பிறகு சூப்புகளை போட்டு கலக்கணும் பேர்லாம். இதில் வந்து அந்த பொலண்டா வந்து சோழன் மா சோழன் ரவையில் பொலண்டா செய்ய போகிறோம். அது திரும்ப ரச்சிக்கு கொடுக்குற சாப்பாடு அதை திரும்ப காட்டணும் என்னன்னு. அப்புறம் இந்தியாவில் வந்து இந்த சின்ன கோப்பையெல்லாம் கொடுக்க போகிறேன். இதுக்கு ஞோக்கி, இதில் மீன், இதில் ரச்சி, இது வந்து அந்த டெக்கரேஷன். இது வந்து துருபிள். இது சரியான விலை, சரியான விலை. இது வந்து ஒரு துண்டு வந்து அறுபது ரூபா. இது வந்து ப்ளூமன், அந்த பூ சாப்பிட்ற பூ, இது டெக்கரேஷனுக்கு. இது வந்து கிரஸை, இந்த சின்ன மூலிகைன்னு சொல்கிற முளைக்கீரைன்னு, இதுவும் டெக்கரேஷனுக்கு. அப்புறம் செய்ய என்னால் கதைக்கு இல்லாத க சின்ன கரியாக செய்து கொடுக்கணும். அப்புறம் காட்டுறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது மீன் பாட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து சிவப்பு புலா மீன், புலா மீன் பாட்டி வச்சிருக்கிறேன். ஒரு பக்கத்தில் தோல் பக்கத்தும் பாட்டிட்டு வச்சு பிறகு ஒருக்கா நான் கறியாக செய்யணும் மண்டபடியாக சூடாக்கி போட்டு கொடுப்பேன். இது வந்து எல்லாம் முள் எடுத்து வடிவ வாட்டி வச்சிருக்கிறேன். இதோட உருளைக்கிழங்கும் ஸ்பார்க்கிள் ஸ்பார்க்கிள் மரக்கறி, மற்றது கரோட்டன். இது வந்து மாட்டு கண்டு ரச்சி, டொமாட்டோ மாக்கு ரோ ரோட் வாயின் சிவப்பு வாயின் எல்லாம் போட்டு காய்ச்சினது. இதுவும் எல்லாம் போப்பரேட் பண்ணி வச்சு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். இது ரெண்டாவது சாப்பாடு. மீன் வந்து முதலாவது சாப்பாடு. இதோட அந்த சோழன் மா களியும் சோறும் மரக்கறியும் ஸ்பார்க்கிள் கெமில்ஸு. இதுதான் அந்த உருளைக்கிழங்கு. இது கரோட்டன் டெக்கரேஷனுக்கு. இதெல்லாம் வாட்டி வச்சிருக்கிறேன். கறியா கொடுக்கறதுக்காக எல்லாம் இப்போவே ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். பன்னெண்டரைக்கு சாப்பிடுவேன். பிறகு வந்து இது வந்து சொல்கிறது ஞோக்கி. வந்து இப்போ இந்த ஞோக்கி இது வந்து கட்டக்குள்ளே செய்கிற ஞோக்கி. இது வந்து இப்போ அவிச்சு வச்சிருக்கிறேன். பிறகு வந்து இருக்க சோஸ் பேனில் போட்டு பட்டரும் போட்டு நல்லா என்னன்னு சொல்கிறது தமிழில், என்ன கொஞ்சம் வாட்டுறதுன்னு சொல்கிறேன். இல்லாட்டி டச்சில் வேணால் பிரார்த்தனை பண்ணிட்டு கொடுக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட இந்த ஞொக்கியோட சேர்த்து இந்த புரோக்கோலி அதுவும் வாட்டி வச்சிருக்கிறேன். அதோட சேர்த்து இது காளான், அது இதை சொல்கிறது இங்கே குரோய்ட்ட சைட்லிங் வந்து காளான். அதோட வந்து இது கைசை சோட்டுனா, அதை சுக்க எப்சன் சுக்க சோட்டுனான்னு சொல்கிறது. இதுவும் புட்டலில் வாட்டி எல்லாம் கொடு கொடுத்துட்டு இதுக்கு மேலே துருபுல் சாவும், அந்த துருபுல் நுரை சோசு விட்டு கொடுப்போம். அதுக்கு மேலே பாமசானம் புரிச துருபுலும் விட்டு கொடுப்போம். அப்போ இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும். இது இதெல்லாம் இதை சொல்கிற நாங்கள் ஃபிங்கர் ஃபுட் ஃப்ளையிங் சர்வீஸ் வந்து அவை நின்ற நிலையில் நின்று சாப்பிட இருந்து சாப்பிட்றையில நின்ற நிலையில் நின்று சாப்பிடுவேன். வந்து இந்த கா இந்த சின்ன காவலெல்லாம் சாப்பிடுவேன். அந்த சின்ன முள்ளு கரண்டின்னு சொல்கிறேன், இதால் சாப்பிடுவேன். புறா வந்து நான் டெசியருக்கு இது நாக் டீசன்னு சொல்கிறது. அதாவது எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சோடனே ஒரு கேக்கும் அந்த அப்போ காட்டின மாதிரி அந்த லொலி அண்டு அந்த இதுவும் கொடுப்பேன். அதை செய்து வச்சிருக்கிறேன். அது இந்த இந்த கோப்பையில் போட்டு கொடுப்பேன். இந்த காவலால் இது வந்து நான் இப்போ செய்தேன்னா இந்த காவலை அப்படி வச்சுட்டு இதில் அந்த கக்கோ புல் கக்கோ பவுடர் சொக்கலாட பவுடர் போட்டு செய்தால் இதுதான் எங்களோட காவல் லோக்கோ. அதால் இந்த டெல்ல கோப்பையில் இப்படி செய்து வச்சிருக்கிறேன். இது அப்புறம் நான் செய்த அப்புறம் திரும்ப காட்டுறேன் இந்த மாதிரி செய்கிறேன்ட்டு. இதில் கொஞ்சம் பழங்கள் எல்லாம் போட்டு செய்வேன். இது பின்னால் போகிற இது ஆயத்தப்படுத்துறது. இது நான் சமைக்கிற குசினி. இது வந்து இந்த கார் விற்கிற ஃபேக்ட்ரி இந்த குசினி இதுக்குள்ள சமைக்கிறேன். அவ வந்து அந்த கதவால் வந்து இந்த சேவை செய்கிறாக்கள் அப்புறம் எடுத்து கொண்டு போயிடும். இதுதான் இந்த இது வந்து இது சாணையும் பாலும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து அந்த சூளன் மாவில் செய்த அது ரவை. இதுதான் அந்த ரச்சியோட கொடுக்குறதுக்கு செய்து வச்சிருக்கிறேன். இது அப்புறம் விரைக்கில் ஃப்ரெஷ்ஷாக சமைப்பேன். இதெல்லாம் காட்டி நான் சூப்புக்கு சோஸ், இது மில்க் சாம், இது இதுக்கெல்லாம் இதை சமைச்சு போட்டு அப்புறம் கா சமைக்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கல திரும்ப காட்டுறேன். ஓகே, அப்புறம் சந்திப்போம். மறக்காமல் உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் subscribe பண்ணுங்கள். மறக்காமல் சிவப்பு பெல் பட்டன் அமர்த்துங்க. அப்போ தான் நல்ல அடுத்த வீடியோவில் நல்ல திறமையும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வீடியோவும் இருக்கும். நல்லதோ கெட்டதோ நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் அடுத்தபடியாக திருத்தி கொள்ளலாம். என்ன என்ன புலப்பட்டு நான் என்ன தமிழில் வடிவ சொல்ல தெரியலையா என்னென்று கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் எழுதி விடுங்க. அப்போ நான் திரும்ப அதை திருத்தி கொள்கிறேன். கூடுதலான இது வந்து தமிழ் வார்த்தைகள் தெரிய தெரியான்னு சொல்ல வெக்கமாக இருக்குது. ஆனால் அந்த இந்த சாப்பாட்டு இந்த தமிழ் வார்த்தைகள் தெரியாமல் இருக்குது. அதெல்லாம் டச்சிலே இந்த ஜெர்மன் பாஷையிலே சொல்ல வேண்டியிருக்கு. மன்னிச்சுக்கொள்ளுங்க.
Hero, superhero, superhero, superhero.
Warte.
Ja, mach ich. Oder langsam.
Das ist Bärlauchsuppe mit der Milchschaum, ne?
Ja. Ja? Ja, nee, dann geht einfach mal auf die Terrasse.
So, also பால் நூறு வெனிலா போட்டது. ஓகே, இது வந்து முதல் சாப்பாடு. ஸோ இப்போ வந்து அப்போ வாட்டின மீன் கொடுக்க போகிறேன். மீனும் கட்டப்பலும் பால்களும் இந்த டெல்லரில் இந்த கோப்பையில் அதெல்லாம் கொஞ்சம் பூவும் வச்சு கொடுப்போம் சாப்பிட்றப்போ. Heiß. Achtung!
So.
Nein, ist gut.
Blumen ist das oder nicht?
Ja, Blumen auch, ja.
Ja.
Jetzt kommen oben Blumen drauf. So. Da மீன் தெரியல, மீன் கோப்பை. So, okay. So, Parmesan. Ah, heiß.
So, raus. Einmal. Danke, perfekt. Sehr schön.
So. Gnocchi, Kartoffel.
Ja, richtet den auch schon direkt an.
Ja. Ja, okay. Wir machen nächsten Gang.
Nächster Gang, einmal.
Okay. So, Gnocchi, Gemüse, Kalan.
Einmal nur. So.
Brokkoli nicht vergessen.
Ja.
Crunch auch drauf oder nicht?
Nee, nee, das ist fertig. Dann machen wir nichts überall.
Und da und dann nur noch Soße, oder?
Na,
Ja.
Okay.
Soße muss Reis mal. Ich habe angemacht und wieder ausgegangen.
Und da machen wir ordentlich Soße drauf, weil die Polenta ist schon kalt.
So, so.
Ja?
Das Polenta ey, richtig heiß. So.
Ah, sehr schön. Löffel oder Gabel?
Siehst du? Ja, Gabel, Gabel, Gabel.
Gabel. Und wo ist mein Brotchips?
Nein, was hast du gemacht?
Es läuft schon die ganze Zeit. Macht schön ein Video. Halt fest, halt fest, weil ich muss es fertig machen.
Ja. So.
Achso.
Das, so sieht aus Fleisch.
Kalbsbäckchen, cremige Polenta.
Kalbsbäckchen, cremige Polenta, Karotten, Brokkoli.
Ja. Sehr gut.
Gemüse மறக்கவே.
So.
வெளியில் சாப்பாடு முடிஞ்சுது. களைச்சி போனோம். இப்போ வந்து டெசேர் செய்ய போகிறோம். டெசேர் செய்து போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
Muss hier.
Da, ah, ah. Es läuft, ist schon alles an, ja?
Ah, okay.
Hier fehlt noch eins, ne?
Hier auch noch.
So. Ja, Dessert, dann அது சாப்பிட்ட அப்புறம் சாப்பிட்றேன். So. Machst du einmal mit mir diese Video?
Ja, guck mal, hier fehlt noch, ne?
Äh, hier fehlt ein Schokolade.
Ja, bei eins, zwei, drei.
Drei fehlt.
Ja, jetzt noch zwei. Ne, immer noch drei.
Hier kann man feststellen. So.
Und noch ein zweiter fehlt auch eins.
Die Gabel. So, also das war achtzehn Teller. So. Dann Dessert-Teller இருக்கும். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் நாங்கள் வெளியில் வேலை செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscripe பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. தான் Germany. ஜெர்மனியில் உள்ள ஹெசன் மாநிலத்தில் உள்ள ஃபேன்வால்ட் என்ற இடம்.
இப்போ இதில் இருந்து எல்லாம் வேலை முடிஞ்சது. வீட்டை போகிறோம். ஒரு கோலா குடிக்க போகிறோம். கோலா குடிச்சிட்டு வீட்டை வாங்குவோம். Er hat mit mir gearbeitet. என்னோட வேலை செய்கிறவர் இன்றைக்கு. இதுதான் எனக்கு உதவி செய்கிறவர்.
sechzig Richtung Oberursel. Deswegen bitte vorsichtig fahren. A Frankfurt-Köln zwischen Raunheim und Rasthof-Rebberg, da brauchen Sie zwanzig Minuten länger an der Baustelle. A vier Eisenach-Kirchheim zwischen Bad Hersfeld und Kirchheimer Dreieck zwei Kilometer stockender Verkehr ebenfalls an der Baustelle. Und dann haben wir noch die A fünf Frankfurt-Kassel zwischen Homberg-Ohm und Alsfeld-Nord zwanzig Minuten länger. Die Unfallstelle ist inzwischen geräumt. Die Blitzer zwischen Usel und Kirchheim kurz nach der Autobahn fünfzig sind erlaubt für Fahrt und und die F F H. Und noch ein Satz zum Wetter. Im Süden mehr Sonne, ansonsten teils dicke Wolken unterwegs und dazu kriegen wir.